அன்பு நேயர்களுக்கு என்னுடைய இனிமையான வணக்கம் மகரம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இந்த முக்கியமான வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் முருகரை மனதார உருக்கமாக வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னைக் காக்கும் எம்பெருமான் முருகனே போற்றி எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் உங்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்பிக்கையோடு இருங்க பொதுவாகவே நம்மளோட மகரம் ராசிக்காரங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது எதிரில் இருப்பவர் படித்தவங்களா இல்லை படிக்காதவங்களா அவங்க ஏழையா இல்லை பெரிய பணக்காரனா அவங்க உயர்ந்தவனா தாழ்ந்தவனா இப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் ஏற்றத்தாழ்வும் பார்க்கவே மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் அன்பு காட்டுவாங்க ஒரே மாதிரி தான் பேசுவாங்க அதே மாதிரி தான் பழகுதிரி தான் பழகுவாங்க இயல்பாகவே இவங்க ரொம்ப துருதுருன்னு சுறுசுறுப்பாக இருப்பாங்க ஆனால் அதே நேரத்தில் இவங்களுக்கு கோபமும் கொஞ்சம் அதிகமாகவே வருங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் துளி கூட கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லோருமே தாம் பழகிற எல்லாருமே நல்லா இருக்கணா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோடு தாங்க இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான தங்கமான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க நலமாக இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா இப்போது நலமாக இருக்கிற மாதிரியாக தெரியுது அப்படின்னு நீங்க உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க மகரம் ராசிக்கார நேர்களே கலங்காதீங்க உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்தத்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே பனி போல கரைஞ்சு போக போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையே ஒரு அருமையான வசந்தமான வாழ்க்கையாக போகுதுங்க இது சத்தியம் நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு அந்த திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற உங்க மனசுக்கு பிடிச்ச சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க அதே போல குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கி திருந்தவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த இந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு நியாயமாக வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாகவே உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு குறிப்பாக உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக தெம்பாக இருக்க போகுதுங்க ஆனால் ஒரு சின்ன விஷயம் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க அடிக்கடி உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுறது போன்ற கசப்பான அனுபவங்க அனுபவங்களை சந்திக்க நேரிடும் அதாவது இவர்கள் யாரை நம்பி அவங்க நல்லா இருக்கணும்னு வளர்த்து விடுறாங்களோ அது அவங்களுக்கே துரோகமாக முடியலாம் அதனால் மகரம் ராசிக்காரங்க தயவு செஞ்சு யாரையும் கண்ணை மூடிக்கிட்டு அதிகமாக நம்ப வேண்டாங்க யாரையும் அளவுக்கு அதிகமாக வளர்த்து விடவும் வேண்டாம் யார் எந்த இடத்துக்கு தகுதியானவர்களோ அவர்களுக்கு அந்த இடத்தை மட்டும் கொடுங்க அதுதான் நல்லது பாவம்னு இறக்கப்பட்டு எல்லாரையும் வீட்டுக்குள்ள அனுமதித்தா அதுவே பின்னாளில் பெரிய தலைவலியா பிரச்சனையா மாறிடும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாவே தெய்வ நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்குது அதே போல தன்னுடைய சொந்த உழைப்பின் மீது அபாரமான நம்பிக்கை அதிகமா இருக்கு யாராவது வாய்ப்பு தருவதா சொன்னா அட இதை இழக்கக்கூடாது அப்படின்னு நினைத்து சிலரை நம்பி ஏமாந்து விடுறாங்க இதனால் நமக்கு கெட்டது தான் நடக்கும் அதனால் உங்கள் வீட்டுக்குள்ளே யாரை அனுமதிக்கிறீர்கள் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க உங்களுடைய ரகசியங்களை யார்கிட்டயும் சொல்லாமல் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி விலக சனிக்கிழமைகளில் மறக்காம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செய்யுங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செய்யுங்க இதனால உங்கள் வாழ்க்கையில் உள்ள துஷ்ட சக்திகள் மன வருத்தங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கி போயிடும் அதே போல உங்கள் வீட்டு பூஜை அறையில் சாமிக்கு பூஜை செய்த பிறகு பானகம் செய்து அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் பொடி கலந்து வீட்டின் மையப்பகுதியில் வச்சு உங்கள் குலதெய்வத்தை மனசார நினைச்சு நிவேதனம் செய்யுங்க பிறகு அந்த பானகத்தை எடுத்து வீட்டு வாசல்ல தெளித்து ஊற்றிடுங்க இல்லைன்னா மாடு ஆடு போன்ற வாயில்லாத கால்நடைகளுக்கு குடிக்க கொடுத்துருங்க முக்கியமாக சனிக்கிழமைகளில் சாண விளக்கு அப்படின்னு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க அதை வாங்கிட்டு வந்து அதில் லேசான மஞ்சள் தடவி சுத்தமான நெய்யூற்றி பசுந்திரி போட்டு விளக்கேற்றி அந்த விளக்கை ராத்திரி தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க ஒருவேளை கரைக்க இடமில்லை அப்படின்னா வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய பைப்பில் அதாவது தண்ணீர் குழாயில் கரைச்சிருங்க தூங்குறதுக்கு முன்னாடி வீட்டு வாசலில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சு வீட்டை மூன்று முறை சுற்றி வீட்டு வாசல்லையே அந்த கற்பூரம் ஏற்றி விட்டுருங்க இதனால் கண் ரிஷ்டி கெட்டது எல்லாமே விலகி ஓடிடும் நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்க உங்களை ஏமாற்ற நினைக்கிறவங்க உங்கள் எல்லை பக்கமே வராமல் ஓடி போயிடுவாங்க நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இனிமே நல்லது தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கே இனி துளி கூட இடம் கிடையாதுங்க முதல்ல உங்களோட மனசை சுத்தமாக்குங்க கண்ணாடி சுத்தமாக இருந்தால் தான் உங்கள் முகம் அதில் தெளிவாக தெரியும் போரியும் அதே போல் நீங்கள் சுத்தமாக இருந்தால் தான் உங்கள் வீடு சுத்தமாக தெய்வ கடாட்சமாக இருக்குங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கள் நீங்கள் இந்த சின்ன சின்ன விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தவறாம முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க தினமும் மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய்விளக்கு ஏற்றுங்க ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தினமும் ஒரு பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க வாரம் ஒரு முறை அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க பிரதோஷ நாட்களில் சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிட்றத அதாவது கறி விருந்து சாப்பிட்றத தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க குங்கும அர்ச்சனை செய்கிறது அம்பாளுக்கு ரொம்பவும் உகந்ததுங்க வீட்டில் முடிஞ்சால் கொஞ்சம் வேப்பலையை வச்சிருங்க நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க வீட்டில் கண்ஷ்டி பொம்மை வாசலில் தொங்க விட்டுருங்க செவ்வாய் கிழமைகளில் சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க நெற்றியில் மங்களகரமாக குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க வலது கையில் செம்பு காப்பு போட்டுக்கோங்க வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு வச்சு திருஷ்டி சுற்றி போட்டுக்கோங்க வீட்டை தினமும் சுத்தமாக வாசனையாக வச்சுக்கோங்க உடைந்த கண்ணாடி உபயோகப்படாத பழைய பொருட்களை உடனே வீட்டை விட்டு அகற்றிருங்க வெளியே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் கிளம்புங்க சரியான உறங்குற நேரத்தில் உறங்குங்க காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான குடிங்க வாரத்துக்கு ஒரு நாள் நல்லெண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க கோபத்தை எப்போவுமே கட்டுப்பாடோடு வச்சுக்கோங்க தேவையில்லாமல் தற்பெருமை பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க எல்லோர்கிட்டையும் உங்கள் ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க மனம் போது வார்த்தைகளை விடாமல் மௌனமாக இருந்துக்கோங்க தினமும் குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க தீய வார்த்தைகளை பேசுகிறத தவிர்த்துருங்க எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் தூரமாகவே இருந்துக்கோங்க பொறாம கோபத்தை குறைச்சிக்கோங்க பிறரை மதித்து பேசுங்க தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுண்டல் இல்லைனா பச்சை பயிரை தானமாக கொடுங்க வாயில்லாத ஜீவன்களுக்கு இலைகளுக்கு உணவு வழங்குங்க பொன்னாங்கண்ணி கீரை அகத்தி கீரையை உங்களுடைய உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க காரம் அதிகமாக சாப்பிடாதீங்க காரத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க வெள்ளம் கலந்த நீரை தனமும் குடிங்க சிவப்பு பூ இறைவனுக்கு தானமாக கொடுங்க வீட்டில் தினமும் விளக்கு முன் ஒரு டம்ளர் நீர் வச்சுருங்க எலுமிச்ச மிளகா வாரம் ஒரு முறை மாட்டுங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க செவ்வாக்கிரம மாலை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம் ஒரு எலுமிச்சை ரெண்டு கிராம்பு ஒரு பச்சை மிளகாய் இதை வாசலில் வச்சு விளக்கு ஏற்றி முருகனை மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே சட்டுன்னு விலகி போயிடும் உங்களுடைய குடும்பத்தில் இனிமே நல்லது தாங்க நடக்கும் உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தால் நீங்கள் வீட்டில் என்னென்ன தெய்வ புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாங்க காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய அபார சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு வீட்டில் தைரியம் பாதுகாப்பு தரக்கூடியதாக இது இருக்கும் அடுத்ததாக காளி மற்றும் பத்ரகாளி கெட்ட சக்திகள் கண்டிருஷ்டியை வளர்க்க இது உதவுது பயம் மற்றும் தடைகளை நீக்க இது உதவுது காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு இவர் மன அமைதி மற்றும் பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம் எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும் அடுத்தது ஆஞ்சநேயர் தீய ஆவிகள் தேவையற்ற பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் எப்பவுமே துணையா இருப்பார் வீட்டை காக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமாக இவர் இருப்பார் அடுத்தது பைரவர் இவர் இரவு நேர எதிர்மறை சக்திகளை விரட்டியடிக்கக்கூடியவராக இருக்காரு வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் எப்பவுமே பாதுகாப்பாக இருப்பார் நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய உக்ர சக்தி இவருக்கு இருக்கு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு சாய்பாபா மன அமைதியை அளிக்கக்கூடிய கருணை தெய்வமா இருக்காரு தீய எண்ணங்கள் கவலைகளை விளக்க இவர் நமக்கு துணையாக இருப்பாருங்க வீட்டில் வடகிழக்கு மூலையில் நீங்கள் இந்த தெய்வ புகைப்படங்களை தாராளமாக வைக்கலாங்க கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்கள் தெய்வ புகைப்படங்களை வச்சிங்கன்னா தெய்வ அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க நம்ம ராசி மண்டலத்தில் பத்தாவதாக இருக்கக்கூடிய தாங்க இந்த மகரம் ராசி மகரம் ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுங்க உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் மற்றும் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவங்க மகரம் ராசியில் பிறந்தவங்களாக கருதப்படுறாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் கண்மி மகரம் மீனம் விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு மிகச்சிறந்த நட்பு ராசியாக இருக்காங்க மகரம் ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களாக இருக்காங்க இவங்களுடைய அழகான சாதுரியமான பேச்சால் எதிரிகள் எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு திறமை இருக்குதுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் தன் நெருங்கிய உறவுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க உடனே ஓடிப்போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக தன் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க நம்மளுடைய மகரம் ராசியின் அதிபதி கர்மகாரகன் சனி பகவானுங்க இவங்க நல்லது செஞ்சால் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க ஆனால் கெட்டது செஞ்சால் தூக்கி போட்டு உடச்சிருவாங்க பார்ப்பதற்கு முள் மாதிரி எல்லாத்துக்கும் கரடு முரடாக தெரிவாங்க ஆனால் உள்ளுக்குள்ள பூ மாதிரி மென்மையானவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்களை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு இவங்க கூட இருக்கிறதுக்கு நம்ம ரொம்பவும் புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க குடும்பத்துக்காக தான் உயிரையும் கொடுப்பாங்க மற்றவங்களை எளிதில் நம்பக்கூடியவங்களாக இவங்க இருக்கிறதுனால இவங்க பல நேரங்களில் ஏமாளியாக இருக்காங்க பெரும்பாலான உறவுகளே இவங்களுடைய கஷ்டத்துக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை கவலைப்படாதீங்க இனி வரக்கூடிய காலங்களில் இவங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடமிடம் கிடையாதுங்க இவங்களுடைய நல்ல எண்ணம் போலவே இவங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்பவே அருமையாக செழிப்பாக இருக்க போகுதுங்க கண்டிப்பாக நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி